வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்னைக்கு சென்ட்ரிங்கோட ரேட், அதாவது சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி காங்கிரீட்டுக்கு முன்னால் சென்ட்ரிங்கை தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு லேபர் காஸ்ட் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி இதில் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணலாம்னு நினச்சேன். காரணம் என்னென்னு கேட்டால், நேற்று ஒரு கோயம்புத்தூரில் நம்ம கன்சல்டண்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்மளோட கிளைண்ட்டு வந்து ஒரு சென்ட்ரிங் வேலை செய்யக்கூடிய ஒரு நபரை வந்து பார்த்துட்டு எனக்கு அவங்கக்கிட்ட பேச சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சென்ட்ரிங் மேஸ்திரிகிட்ட நம்ம பேசுகிறோம். அப்போ வந்து அவர் என்ன ரேட்டுக்கு லேபருக்கு பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். எங்ககிட்ட மெட்டீரியல் இருக்குது, நீங்கள் எங்களுக்கு லேபருக்கு பண்ணி கொடுங்க, அதாவது சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி கொடுக்கறதுக்கு ஒன்லி லேபர் மட்டும். ஸோ அப்போது அவர்கிட்ட நம்ம பேசும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 35 ரூபா கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னது 35 ரூபாயா, எதுக்குங்க சார் 35 ரூபா கேட்குறீங்கன்னு நான் திருப்பி அந்த சென்ட்ரிங் மேஸ்திரிகிட்ட கேட்குறேன். அந்த மேஸ்திரி சொல்கிறாரு, சார் வந்து சம்பளமெல்லாம் வந்து ஏறி போச்சுங்க சார், முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு ஃபிட்டருக்கு வந்து நான் 1200 ரூபா நான் தரேன், 900 ரூபா நான் தரேன், ஹெல்ப்பருக்கு வந்து 900 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து சொன்னார். ஓகே, நல்லது. ஏங்க இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரு 25 ரூபா நான் ரேட்டு தரேன், லேபருக்கு ஒரு 25 ரூபா தரேன், எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்கிறேன். ஆனால் அவர் 35 ரூபா வேணுங்க அப்படின்னு கேட்டார். சரிப்பா சாமி, என்னங்க எதுக்கு இப்படியெல்லாம் ரேட்டு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ரெண்டாவது உங்களுக்கு ரேட்டு ஏன் அதிகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணம் தெரியுமா, ஏதாவது விளக்கம் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். பட் அந்த மேஸ்திரிக்கு வந்து அவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியல. பரவாயில்ல, அவர் நல்ல வேலைக்காரரு, அதை பொறுத்தளவுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் நல்ல தொழில்காரருன்னு கேட்டால் கிடையாதுங்கிறது அவருடைய ரேட்லேயே தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் வாங்குறாங்க, நானும் கேட்குறேன். இல்லை நான் ஒரு ரேட்டு சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரேட்டு சொல்லுங்கள். நான் 35 ரூபா சொன்னேன், நீங்கள் 30 ரூபாய்க்கு கேளுங்க அப்படின்னு அவர் ஒரு பேரம் பேசுகிறதுக்கான மனநிலையில் அவர் இருக்கிறார். ஸோ அப்போ ஒரு இன்ஜினியராக நான் வந்து அந்த சைட்டுக்கு என்ன வேலைக்கு எத்தனை ஆட்கள் பிடிக்கும், அதுக்கு என்ன செலவாகுங்கிறது எனக்கு தெரிஞ்சால் தான் நான் வந்து ஒரு லேபர்கிட்ட போய் எங்க இந்த வேலைக்கு இவ்வளோதான் ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் பேச முடியும். ஃபஸ்ட்டு எனக்கு தொழில் தெரியணும் அல்லவா? சரி, ஓகே. என்னுடைய பழைய அனுபவத்திலிருந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆல்ரெடி நம்ம பண்ணின ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எத்தனை லேபர் கன்சியூப்ஷன் ஆகிருக்கு, இப்போ பண்ண போகிற இது ஒரு ஸ்லாபு, அப்போ இப்போ நான் புதுசாக பண்ணக்கூடிய ஸ்லாபும் ஏறக்குறைய 1200 ஸ்கொயர் ஃபீட்டு தான். அப்போ 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் பீம்ஸோட ரன்னிங் ஃபீட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூஃபில் பீம் போட்டு பண்ணணும். இப்போ நம்ம தான் இன்ஜினியர் ஆச்சா, ப்ராப்பராக வேலை செய்கிறோமா, ரெக்கமெண்டேஷனும் அப்படி தானே சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ ரூஃபில் ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணால் ரூஃபில் பீம் போடணுமா? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மேஸ்திரிஸ் என்ன பண்ணுறாங்க, ரூஃபில் பீமே இருக்காது, இல்லைன்னா கன்சீல்டு பீம் போடுறோன்னு ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம தான் ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் டிசைன் எல்லாம் வாங்கி தானே பண்ணுறோம். அப்போ ஸ்ட்ரக்சர் டிசைன் பிரகாரம் நம்ம வந்து அந்த வேலை செய்யும் பொழுது ரூஃபில் பீம் வருங்க. அந்த பீமுக்கு எல்ராடெல்லாம் வளைக்கணுங்க. ரிங்கெல்லாம் வந்து டிராயிங்கில் என்ன கொடுத்துருக்கணும் அந்த ஸ்பேஸிங்கில் தான் கட்டணும் அப்படின்னுலாம் அவர்கிட்ட நம்ம கண்டிஷன் போடுறோம். Okay, done. இதே மாதிரி நம்ம ஏற்கனவே செஞ்ச ப்ரீவியஸ் அனுபவத்தில் இருக்கிற வேலைக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபிட்டர் ஹெல்ப்பர் எல்லாத்தையும் சேர்த்தியே வந்து என்னுடைய சைட்டுக்கு ஆன லேபர் பார்த்தீங்கன்னா 25 லேபரில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எங்களால் வேலை செய்ய முடிஞ்சிருக்கு. அப்புறம் அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற அந்த ஸ்லாபில் 230 அடிக்கு பீம் மட்டும், ரூஃபில் பீம் மட்டும் வந்திருக்கு. ஸோ அப்போ ஒரு பீமோட டெப்த்து ரெண்டு சைடும் வந்து 1.25ன்னு எடுத்தாலும் கூட அது ஒரு 575 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸ்லாபோட அவுட்டர் டு அவுட்டர் ஏரியா ஒரு 1200. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1775 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சென்ட்ரிங்காரங்க பல தினசில் அளப்பாங்க. அதில் இது ஒரு டைப். ஓகேங்களா? பீமோட சைடு அப்புறம் வந்து ஸ்லாபோட அவுட்டர் டு அவுட்ரு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அப்படி பார்த்தா 1775 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். 1200 square feet outer to outer ஸ்லாபோட ஏரியாவில் 1775 ஸ்கொயர் ஃபீட் சென்ட்ரிங்க்கு ஏரியாவாக அவங்க அளப்பாங்க. ஓகே, டன்னு. ஓகேவா? இதில் என்னென்ன சூட்சமம் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு 25 லேபர் ஒரு சென்ட்ரிங் மேஸ்திரிக்கு, அதாவது ஃபிட்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது முதன்மையான நபர், ஹெல்ப்பர்னு இருக்காங்க. ஓகே, ஃபிட்டருக்கு உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ 900 ரூபா போட்டால் 25 நபர்களுக்கு வந்து 900 ரூபா வீதம் போட்டால் 22,500 ரூபா சம்பளம் வரும். ஓகே, அப்போது அந்த சம்பளத்தை அந்த ஸ்கொயர் ஃபீட்டால் வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1775 ஸ்கொயர் ஃபீட்டால் வகுத்தீங்கன்னா 12 ரூபா 68 பைசா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு construction rate ஆகும். அதாவது அடக்க விலை நான் சொல்கிறது, ஓகேவா? லாபத்தோடு இருக்கிற ரேட்டை நான் பேசல, அடக்க விலையை நான் சொல்கிறேன். 1775 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 12 ரூபா 68 பைசா வரும். அதே போல் இப்போ கோயம்புத்தூரில் உடனே அந்த மேஸ்திரி சொன்ன மாதிரி 1200 ரூபா சார் எங்கள் ஊரில் சம்பளம் சார். ஓகே, 1200 ரூபா சம்பளம் போட்டிங்கன்னா 25 லேபருக்கு 30,000 ரூபா அமௌண்ட்டு வரும். அப்போது அதை அந்த 30,000 ரூபா அமௌண்ட்டை 1775ஆல் வகுத்தோம்னா 16 ரூபா 90 பைசா வரும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதுதான் அடக்க விலை, 16 ரூபா 90 பைசா. ஓகே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து 20 ரூபா ரேட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
சைட்டுக்குள்ள வரக்கூடிய என்னுடைய லேபர் டீமுக்கு நான் 20 ரூபா ரேட்டு கொடுக்குறேன் அப்படின்னா 1775 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபா ரேட்டு போட்டிங்கன்னா 35,500 ரூபா வரும். அதே 25 ரூபா ரேட்டு போட்டிங்கன்னா 44,375 ரூபா வரும். ஓகே, அதே 35 ரூபா ரேட்டு கொடுத்தீங்கன்னா 62,125 ரூபா வரும். ஆச்சா, இப்போது உண்மையிலேயே அவங்களுக்கு எவ்வளவு வந்து பேமெண்ட்டு லேபருக்கு என்ன சம்பளம் ஆக போகுது? 1200 ரூபா சம்பளம் போட்டாலே வெறும் 30,000 ரூபா தான் லேபருக்கு உண்டான சம்பளம் வருது. கூலி அமௌண்ட்டு வந்து 30,000 தான் வருது. அப்போது நான் 20 ரூபா ரேட்டு கொடுத்தேன் அப்படின்னா, அதாவது 1200 ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய நபருக்கு நான் சென்ட்ரிங்க்கு 20 ரூபா ரேட்டு கொடுத்தேன்னா 35,500 ரூபா அவர் பேமெண்ட்டு வாங்குவார். அப்போது ஒரு 6 நாள் வேலை செஞ்சால் மேஸ்திரிக்கு உண்டான கூலி, அதாவது மேஸ்திரிக்கு உண்டான லாபத்தொகை வந்து ஒரு 5,500 ரூபா ஆகும். ஆச்சுங்களா? எப்போ 1200 ரூபா சம்பளம் போட்டான். இந்த 25 லேபருக்குள்ள ஹெல்ப்பர் இருக்காங்க. ஹெல்ப்பருக்கும் நான் சம்பளம் 1200 தான் நான் கணக்குக்கு எடுத்திருக்கிறேன். ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே ஃபிட்டராக வந்துட்டாங்க சார், ஹெல்ப்பர் கிடைக்கலைங்க சார், நாங்கள் ஃபிட்டரை வச்சு தான் வேலை செஞ்சோம், எங்களுக்கு அதனால செலவு வச்சாகி போச்சுங்கன்னு ஒரு பொய் பேசுவாங்க. ஸோ அதனால நான் எல்லாத்துக்குமே ஃபிட்டர் ரேட்டே எடுத்துட்டேன், ஃபிட்டரோட சம்பளத்தவே போட்டேன். ஸோ ஹெல்ப்பருக்கு உண்டான சம்பளத்தை நான் போடலை. ஆச்சா, அந்த அப்போ ஹெல்ப்பரை வச்சு நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு நிற்கும், ஒரு காசு வந்து உங்களுக்கு நிற்கும். அதை நான் கணக்கில் கொண்டு வரல, ஆனால் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது நான் 25 ரூபா ரேட்டு கொடுத்தா 44,375 ரூபா வரும். யாருக்கு? வெறும் 25 ரூபா சென்ட்ரிங்க்கு லேபர் காஸ்ட்டுக்கு நான் கொடுத்தா 44,375 ரூபா. வெறும் 30,000 ரூபா சம்பளத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு அந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம், அதாவது சம்பளத்துக்கு மேலே இருக்கிற லாபம் எவ்வளவு? 14,375. அப்போ 35 ரூபா ரேட்டு போட்டால், நான் சொல்கிறது ரூப் ஸ்லாபுக்கு மட்டும்தான் பேசுகிறேன், என்டையர் பில்டிங்க்கு நான் பேசலை. ஓகேவா? லேபர் காஸ்ட்டை மட்டும்தான் பேசுகிறேன், மெட்டீரியலோட நான் பேசலை. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. 35 ரூபா ரேட்டு கொடுத்தா 62,000 ரூபா உங்களுக்கு நான் சம்பளம் லேபருக்கு பேமெண்ட் வரும். அப்போது அடக்க விலை 30,000 போச்சுன்னா 32,125 ரூபா உங்களோட லாபமா. ஸோ லேபருக்கு ரேட்டு பேசுகிறீங்கன்னா அதில் நீங்கள் ஒரு ஆளோட சம்பளம் 100 ரூபா அதிகமானால் எவ்வளவு அதிகமாகும் அப்படிங்கிறத தயவுசெய்து கணக்கு போட்டுட்டு எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கேளுங்க. சும்மா மொத்தமாக பொத்தாம் பொதுவாக வாய்க்கு வந்து அதை ரேட்டு பேசுறது, பேரம் பேசி கம்மி பண்ணி நான் வேலை செய்கிறேன்ப்பா. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் 35 ரூபா நான் ரேட்டு பேசுனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, 30 ரூபாய்க்கு பண்ணுவீங்க. அது 20 ரூபாய்க்கு பண்ணனாலே உங்களுக்கு 5,500 ரூபா லாபம் கிடைக்கும். இதில் 900 ரூபா சம்பளம் இருக்கக்கூடிய ஊரில் நான் 20 ரூபா ரேட்டு கொடுத்தாலும் நல்ல லாபம். கரெக்டாக?
நல்லா ஒரு நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து 900 ரூபாய்க்கு ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா 1200 ரூபா சம்பளம் போட்டு வாங்கியிருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல காசு கிடைக்க போகுது. ஸோ இது லேபர் ரேட் ஒர்க் அவுட் பண்ணுறதுல 100 ரூபா சம்பளம் அதிகமானால் எவ்வளவு காஸ்ட் அதிகமாகுங்கிறத ஒரு பில்டிங்கோட பழைய அனுபவத்தை கையில் வச்சுக்கிட்டு, டேட்டாஸை கையில் வச்சுக்கிட்டு ரேட்டை அனலைஸ் பண்ணுங்கள். பொத்தாம் பொதுவாவா நான் வந்து எனக்கு 35 ரூபா கொடுங்க, ஊருக்குள்ளே மார்க்கெட்டுங்க 35 ரூபா ரேட்டு போகுதுங்க அப்படின்னுலாம் சொன்னால் எங்களை மாதிரி இன்ஜினியர் படித்தவங்க எல்லாரும் வந்து தயவு செய்து கொஞ்சம் இந்த நான் சொன்ன கான்செப்டை ஆமாவா, நான் சொன்னது சரிதானா அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய கருத்து. இது என்னுடைய அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். ஏன்னா பொத்தாம் பொதுவாக லேபருக்கு லேபர் ரேட், லேபருக்கு பண்ணு லேபருக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு வந்தாலும் லேபருக்கு யாரும் வேலைக்கு வர்றதில்லை. இந்த வேலை செய்யக்கூடிய நபர், அதாவது அந்த ஃபிட்ரோ ஹெல்ப்பருக்கோ அந்த காசு போகிறதில்ல. மீடியேட்டராக இருக்கிற மேஸ்திரிக்கு மட்டும்தான் இவ்வளோ காசு போகுது. இந்த வேலையை அந்த மேஸ்திரிக்கு கொடுக்குற இன்ஜினியருக்கும் இவ்வளோ காசு வந்து 6 நாளில் உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கிடைக்காது, லாபம் இவ்வளோ கிடைக்காது, மெட்டீரியலோட பண்ணக்கூடிய உங்களுக்கும் இவ்வளோ லாபம் கிடைக்காது. அப்போது ரேட்டு விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் வந்து இருக்கிறதுக்கு காரணம் நம்மளை மாதிரி இன்ஜினியர்ஸ் வந்து ரேட்டை ஃபைனல் பண்ணுறதுல தான் பிரச்சனையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கங்க. என்னுடைய கருத்தை பிற இன்ஜினியர்களுக்கு நான் சொன்னது சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மற்ற இன்ஜினியர்களுக்கு அனுப்பி வைங்க. மற்ற இன்ஜினியரும் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.